ஆ
டேய் புறா, ஏய், நாம் இப்போ எங்கே வந்திருக்கின்றோம்?
ஆ சொல்ற பரா தேனழிக்க வந்திருக்கிறோம்.
எங்க வந்திருக்கிறோம்?
வந்தவங்களுக்கு தேன் அழிக்க
டேய், இந்த அடர்ந்த கானகத்திலே நம்முடைய ஆலயம் தெரிகிறது.
வா.
அங்கே சென்று நம்முடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகளை களவாடலாம் என்று கொண்டு வந்தால், ஏய்,
தேன் கூடாது கட்டி இருக்கிறது. இப்பொழுது அழிக்கப்படும்.
அதை பார்த்தாயா? கொள்ளை அடிக்கலாம் என்று பார்த்தால் தன்னை தெருவிலே ஒரு பெண் செல்கின்றார். அவள் யார்? எந்த நாடு? அங்க பாருடா,
எதா போறா?
அங்க பாருடா, அந்த கானகத்திலே பாருடா.
எதடா பாடி தெரியலடா.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. உன்னை பார்த்தா நல்லா தெரியுது, நீ வந்தவாசி மாப்பிள்ளைன்னு தெரியுது. நீ நல்ல மாப்பிள்ளை தான். வா, எங்க ஊரு பெரிய சேகாடு மாப்பிள்ளை நீ தான்.
நன்றி நன்றி.
வா, நல்லா தரமா போடு.
அதோ பார்த்தாயடா.
தரமா போட சொல்லிக்கிறாங்க.
ஏ
நல்லா தரமா வாழ சொல்லிக்கிறாரா இல்லையா?
ஏய், நேரம் கடந்து விட்டது,
புரியுதாடா? தரமா
நேரம் கடந்து விட்டது. புறப்படு போகலாம்.
எங்களுக்கு இப்பேற்பட்ட சோதனைகள் வர வேண்டுமா? நாங்கள் யாருக்கு தீங்கு செய்தோம்? யாருடைய குடியை நாங்கள் கெடுத்தோம்? எப்படி எங்களுடைய வாழ்க்கையே அழிந்து போய்விட்டது இறைவா. இருந்தாலும் தாகத்தோடு இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணனுக்கு இப்பொழுது தண்ணீர் எடுத்து செல்ல வேண்டும். அண்ணா, இப்பொழுது உங்களை பார்ப்பதற்காக ஓட்டோட்டமா ஓடி
ஆ
ஏய்
ஏய்
ஏய், யாரு பாத்தியா? ஏய், ஏறா ஏறு ஏறா.
மச்சான் இரு மச்சான். ஏய் அடிய போடி பக்கத்திலுக்கு நான் விழுந்த வழிக்கு அட போட்டு
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கு நான் மடக்கி.
அடிய போடி நான் விழுந்த வரைக்கும் அட பொட்டுக்குள்ள படக்கு.
அடிய பொண்ணு கிட்டவாடி உனக்கு நான் தான் ஜோடி, நீ வேணாம் போடி. சிலுக்கு சுமி தவ சிலுத்துக்கிறேன்.
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா, பாடு கோடு நிக்கிற உங்க அம்மா.
ஏய், நான் வெள்ள வேஷமா நீ வெள்ள வேஷமா?
வெள்ளை வேஷம் நீட்டாங்க, நீ போட்டு அந்த துணியெல்லாம் எடுத்து
ஆ ஒன்று. டேய் வாடாங்க, யாரு காட்டியாவல?
என்னன்னு கேட்கணும்,
டேய் யாரு கேள்றா?
என்னன்னு கேட்கணும்.
என்னன்னு கேட்கணும்?
அவள் யா
யார், எந்த நாடு, யாரு பாரு?
சொல்ற பாடு. அவள் யா, எந்த நாடு, அவள் பெயரை கேட்க வேண்டும்.
ஏ ஏ கேட்க வேண்டும்.
ஒரு ஓரமாக இரு. வா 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 வா. ஊன் சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா?
ஐயோ
ஏய் ஊ சொல்றியா பாப்பா? உங்களை ஊ சொல்றியா?
ஐயோ
ஏண்டி அழற? ஐயோ ஐயோ, நான் ஒண்ணும் பண்ணல அம்மா.
அம்மா
அம்மா ஊவா,
அப்பா
அப்பா ஊ. ஏய் யார் அடிச்சா? ஏன் சும்மா தேம்பி தேம்பி அழற? இந்த அனந்த கானகத்திலே அழகிய சிலை போல் காட்சி அளிக்கிறார். வா, அழாதவா, வாடியே.
ஏய், யார பத்து வாடி படி கூப்பிடுறேன்? மரியாதை கட்டி உனக்கு, மானு கட்டி உனக்கு, கண்ணை ரெண்டு தோண்டுவேன், மூக்கில் வந்து விட்டுருவேன், வாயில இருக்கிற பல்லு கீழே குட்டுருவேன். ஏய், ஓங்கி விட்டேன் இருக்கிறது உள்ள ஓடிடும். மூஞ்ச பாருங்க.
உள்ள
ஆமா,
அப்புறம் எப்ப வெளியே வரது?
அது எப்ப வரும்னு யாருக்கும் தெரியாது.
நாம தலையாடி இது உள்ள ஓடுறதுக்கு.
ஆமா, டேய், நான் பொல்லாதவன்.
ஏய்
என்கிட்ட வச்சுக்கிட்ட அப்படியே இழுத்து வச்சு அறுத்துடுவேன்,
அடிங்கம்மா சப்ப
இல்லைன்னா புட்டுடுவேன்.
தாலி அர்த்த பசங்க நாங்க எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி
உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது.
என்னடா கேளுங்கிற?
டென்ஷன் பார்த்தாது இரு மாமா.
ஏய் கேட்டேடா, சீக்கிரம் சீக்கிரம் கேட்டா, சீக்கிரம்
ஏய் எதா எவன்?
யார் அவன்? அவன் ஆளு, அவன் மூஞ்ச, அவன் மொழியும்.
ஏய் ஏய் ஆளை பார்த்து எடை போடாத,
டேய்,
சொல்றா சொல்றா.
வேற எதை பார்த்து சொல்ற?
ஆளா முக்கியம்.
வேற எது முக்கியம்?
ஏ
ஐயா
புத்திசாலித்தனம். ஏய் ஏய் புறா.
வரா அனந்த கானகத்திலே
நீ கிட்ட வராதுடா, எனக்கு பயமா இருக்குடா.
ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்கும்.
என்ன தொடாதடா.
போ போ சரியாயிடும்.
நீ போ, நீ போ.
ஏ வா, ஏ வா, கம்முன்னு படு. வா வா மாமா டென்ஷன் பார்த்தாத வா வா ஏ வாமா.
எது எடுத்து அடிப்பனே தெரியாது. ஏய், வீட்டுல உன் அக்கா தங்கச்சி இருப்பேன். உன் அக்கா அந்த பக்கம் போட்டு, உன் தங்கச்சி அந்த பக்கம் போட்டுட்டு நடுவுல நீ படுத்துக்கோ.
படுப்பனே படுப்பேன்.
அட பாவி. டேய், உன் கட்டில சூடு சுரணை ஈனோ மானோ வெக்க எதுவும் கிடையாது.
அதெல்லாம் இருந்தா
போய் அக்கா தங்கச்சி கூட போய் படுப்பன்னு சொல்ற.
அதெல்லாம் இருந்தா நான் ஏங்க பையன் தூக்கின்னு வர போறேன் சொல்லு?
சீ வாய முட்ற நாய.
எங்கனா வீட்டை படுத்திருக்க மாட்டேன். அலறாதே அண்ணம்பி, அழகத்தில் பாய் அடிக்கிற அடி உம்மா ஒரு புள்ளி மூத்தம் பேட்டுப்பேன்.
ஐயோ, என்ன காப்பா
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம், இறுக்கி அணைத்து ஒரு முத்தரம்.
அது இருக்கிற மாதிரி அவனுக்கு போய் கொடு.
சரி அவன் வானா வா
அப்படின்னா என்ன?
மாமா டென்ஷன் பார்த்தாதவா
ஏய், யாருக்கு? யாரா மாமா? யாரு? போட தூர.
போடான்னு சொல்லு.
ஐயோ, நீ தொடாதடா.
அது எனக்கு பொங்கல் சாப்பிட்ற மாதிரி. ஐயோ அழகே அழகாக பண்றதுக்கு தம்மா இப்ப சுட்டுக்கிறேன்.
டேய், என்ன பண்ற? என்ன என்ன பண்ற? அத போற போற.
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
தர முடியாது, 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 முடியாது. போடா, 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 போடா.
ஏந்திர வாடா. ஒரு பொட்டை சிரிக்கு நம்மள போடான்னு கேக்குறா, அவளை தூக்கி போட்டு நக்காம.
ஏ கேக்குறா? டேய் அடிக்கடா அடிக்கடா.
அடியாத மாடு படியாது.
ஏ கேக்குறா.
என்ன ஆணை வந்த போடான்னு கேட்பேன்.
அடிக்காதடா.
உம்மா அடிக்கிற அடியில இந்த பெரிய
டேய், நான் சின்ன பொண்ணு, வலி தாங்க மாட்டேன்டா. என்னால வலி தாங்க முடியாதுடா.
உம்மால வலி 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 தாங்காத பொம்பளை இருந்தா செத்தாது.
வேணாம்டா.
ஐயோ காலில் கூட விழுந்துறேன்டா, என்ன விட்டுடுறேன்.
உன்னை அடிக்கிறதுக்கு கையே வர மாட்டேடி.
என்ன அடிக்க கை வராத.
வா படு வாமா. இந்த அனந்த கானகத்தில் நீயும் நானும் அவன் கூட அவன் ஒரு வேலை இல்லாத பையன்
ஆனு. ஏய்
தனித்து இருக்கிறோம். எப்படி இருக்கிறது தெரியுமா?
இங்க பாரு பெரியவரே.
ஏய், தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம.
ஐயோ அண்ணா என்ன காப்பாத்துங்க வேணாண்டா. ஐயோ வேணாண்டா
ஏய், தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே மாமா சிவன் பக்கத்திலே மயிலு வெக்கத்திலே. ஐயோ ஐயோ டைமோ, ஐயோ ஐயோ டைமோ.
ஏண்டா
நீயும் போவாத, போறவனையும் விடாத.
ஏண்டா அவள் யாரு?
நான் பொறாம
அவள் யாரு என்ன பேரு தான் கேட்டு வர சொன்ன.
வேற நமக்கு முக்கியம்.
முக்கியம் இல்ல, கண்ணா இருக்கணும்.
காரியத்துல கண்ணா இருக்கணும்.
உனக்கு இங்க வேலை இல்ல, உள்ள போ.
அண்ணா.
வேலை இல்லையா?
ஆமாண்டா,
வேலை இல்ல.
உனக்கு வேலையே கிடையாதுங்க.
ஏய்,
என்னடா
சத்தியமா வேலை இல்லையா?
வேலையே கிடையாது உனக்கு.
போரூர் டோல்கேட்ல நின்னு வந்தத வேனு. அப்பவே வேலை இல்லை. நான் இறங்கி பத்துல கொட்டு வாரி போயிருப்பேன். இந்நேரத்துக்கு வேலை இல்லைன்னா உங்க அம்மால இட்டு போவா என்ன?
ஏய், உனக்கு இங்க வேலையில போடா, வேலை கிடையாது.
வேலை இல்லை.
பேரழகு படைத்தவனே,
என்னையா கூப்பிட்டா?
உன்னை பார்த்து விட்டேன். இந்த காலகத்திலே கொள்ளை அடிப்பது, கொலை செய்வது இதிலே கை தேர்ந்தவனாக வாழ்ந்து விட்டேன்.
ஐயோ
இருந்த போதிலும் உன்னை பார்த்து விட்டேன். உன்னுடைய பேரழகிலே மயங்கி விட்டேன். என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விட்டால் போதும். என்ன சொல்ற?
அடச்சி வாய முடுற காம வெறிபிடிச்ச நாயே.
நானு
ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும்.
நினைக்க வேண்டும்.
அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்படி உன்னுடைய காம இச்சைக்கு சொல்கின்றாயே, அது ஒரு பொழுது முடியாது.
பார்க்கும் பெண்களை எல்லாம் தாயாகவும் தங்கையாக ஒத்துவிட்டால் எனக்காக பொண்டாட்டி யாரு?
உனக்காக ஒருவள் பிறந்திருப்பாள்.
அது நீதான்.
கற்பகம்.
உனக்கு பொருத்தமானவள் நான் கிடையாது.
நீ கிடையாதா?
ஆமா,
நீதான் என்று உறுதியாக கூறுகின்றேன். முடியுமா முடியாதா?
நீ என்ன நினைச்சாலும் உன்னுடைய ஆசை எப்பொழுதும் நிறைவேறாது.
ஆடி பேரழகு படைத்தவனே, என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு
ஐயோ
உங்க அம்மால இறங்கி நவுத்து
முத்தம் என்றால் காதலிக்க அழைக்கிறேன்,
கட்டி அணைக்க துடிக்கிறேன்.
வேணாண்டா. ஐயோ
காதலிக்க அழைக்கிறேன், கட்டி அணைக்க துடிக்கிறேன்.
வேணாண்டா.
காலம் மாறினால் காதல் சுவை மாறுமா?
காலம் மாறினால் காதல் சுவை மாறுமா?
அன்பே அருகே வாயண்டி, ஏ ராசாத்தி கட்டி ஒரு முத்தத்தா ஏண்டி.
வாட விளையாட்டும் மனசு போகும் விளையாட்டும் சேர்மன ராசகால தோழனுக்கு
ஏய், நம்ம நாய்
வாட விளையாட்டும் மனசு போகும் விளையாட்டும் சேர்மன ராசகால தோழனுக்கு விளையாட்டும். காலம் மாறினால் காதல் சுவை மாறுமா?
காலம் மாறினால் காதல் சுவை மாறுமா?
காலம் மாறினால் காதல் சுவை மாறுமா?
அன்பே அருகே வாயண்டி, ஏ ராசாத்தி கட்டி ஒரு முத்தம் தாயேண்டி.
என் தங்கச்சி அழுவது கேட்கிறது. என் தங்கச்சி என்ன நடந்தது தெரியவில்லையே. தக்கா முத்தழகி எங்கம்மா இருக்கு, எங்கம்மா இருக்கு தங்கச்சி? தங்கச்சி
சபாஷ் சபாஷ் சபாஷ். வணங்க. என்ன என்னடா என்ன?
என்ன பண்ணா என்ன பண்ணா?
அவனுடைய கற்பை சுவை பார்த்து விட்டேன்.
கருப்பு போயிச்சா? கருப்பு போன பிறகு சிவப்பு தடவை போறியா?
இந்த காலகத்திலே கொள்ளையடிக்கலாம், கொலை செய்யலாம் என்று ஓடி வந்தேன். அழகான பெண்ணை பார்த்தேன், என்னுடைய எந்த சுகத்தை அடைந்து விட்டேன். வாடா போலாம்
வேண்டாம் வேண்டாம் என்று கூறினார்.
கூறினார்.
வீணாக இழுத்து சென்றார்.
என்று
முடிந்ததா?
தங்கா முத்தழகி, ஐயோ, அண்ணனின் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா. அண்ணா என்னை காப்பாத்துங்க அண்ணா அண்ணா என்று கத்தினாயே.
அம்மால
இந்த கண்கள் தெரியாத இந்த குருடன் உன்னை நான் எப்படி அம்மா காப்பாத்துவது அம்மா?
யா பையா
தங்கச்சி எங்கம்மா இருக்க? என்னது எனது ஐயோ ஐயோ தங்கச்சி முத்தழகு
ஏய்
அம்மா முத்தழகு, அண்ணனுக்கு தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர வந்தாயே அம்மா. ஆடையெல்லாம் இல்லாமல் இப்படி அலங்கோலமா காட்சி அளிக்கின்றாயே அம்மா. என்னம்மா நடந்தது? முத்தழகு தங்கச்சி, முத்தழகு, முத்தழகு தங்கச்சி.
சிரிச்சுக்கிறா.
ஐயே வாங்க.
ஐயோ தங்கச்சி, முத்தழகு, முத்தழகு அம்மா.
அம்மா பைத்தியம் ஆயிட்டுக்கிறா. அம்மாலா நல்லா பவர் மரத்துல மச்சான் உனக்கு.
அதவா இறைவா, என் தங்கைக்கு என்ன நடந்தது ஒன்றுமே புரியவில்லையே. பித்து பிடித்தவள் போல் பேசுகின்றாளே அம்மா. முத்தழகு அம்மா தங்கச்சி, என்னம்மா நடந்தது? என்னம்மா நடந்தது?
நீ தானே என்ன கேட்டுட்ட.
ஐயோ
என் ஓட்ட
என் தங்கைய பாவி எவனோ வாழ்க்கையை சீரழித்து விட்டானே. ஐயோ என் தங்கச்சி அந்த அதிர்ச்சியால் பைத்தியமாயிட்டானே. அடவா இறைவா, அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே,
ஆட்டாதான் பாருங்க.
வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்துவிட கூடாதா?
ஏய்
கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிரரோ. தங்கச்சி,
ஆரியகால பைத்தியம் நீ.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஜாக்கிட்டா ஒரு ஜாக்கிட்டா ஒரு
மா எங்கம்மா இருக்கு தங்கச்சி?
அது அப்புறமா
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஐயோ
ஆண்டவனும் நானும் எங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா. தங்கச்சி ஓடும் நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா. தங்கச்சி
ஆத்து துறைக்கிற ஊத்திக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன, நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
மா எங்கம்மா இருக்கு?
தாயாரி தந்தை யாரி கூறம்மா.
அடமா வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பம் தந்தா, ஆடிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா. தங்கச்சி
தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பம் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு.
உம்மால அப்ப கையை போட்டு நடக்குதுடா.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு. நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது.
போலீஸ் வேற ஆள் ஆடுறாங்க.
நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் தங்கச்சி
ஏய்
யாரோ வச்சா தென்ன, நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
ஏய்,
தாயாரு தந்தை யாரி கூறம்மா.
அம்மா தங்கச்சி முத்தழகு, உனக்கு என்னம்மா நடந்தது? உடைய வாழ்க்கையில் என்னம்மா நடந்தது அம்மா? இப்படி பைத்தியம் பிடித்தோல் போல் பேசுகின்றாயே அம்மா. தங்கச்சி, அண்ணனை பாருமா, அண்ணனை பாருமா.
என்ற பாபா
பைத்தியம்,
அம்மா முத்தழகு, முத்தழகு, என்னம்மா நடந்தது?
இந்த மென்டல் அந்த மென்டல கட்ட ஒண்ணு.
தங்கச்சி அண்ணனை பாருமா, அண்ணனை பாருமா முத்தழகு.
ஏய், உன்னை யார் என்ன பண்ணது உண்மையை சொல்லு.
ஈர்த்து வா அந்த காவலனை.
ஓ, பழைய மென்டல் பழுகுது.
ஐயோ தங்கச்சி, முத்தழகு, அம்மா
முன்ன மண்ணில் படுத்துலையே.
என்னது
என்னம்மா நடந்தது?
ஏய், வேற இரு பார்வையும் கிடையாது.
உடைய வாழ்க்கையில் என்னம்மா நடந்தது?
யார் ராஜா?
தோ மாமா இல்ல?
இவர் உனக்கு மாமாவா?
யாரு?
ஆமா.
யார் ராஜா?
நான் அண்ணம்மா முத்தழகு, நான் அண்ணம்மா.
இல்ல மாமா, கல்யாணம் பண்ணிக்கலாம் வா, கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஐயோ, இந்த பைத்தியம் சொல்றத நம்பத்தா, அந்த சொல்றத நம்பத்தா?
ஐயோ தங்கச்சி, நான் அண்ணம்மா.
ஏய், உன்ன என்ன பண்ணாங்க?
என்னை கெடுத்துட்டான்.
எந்த இடத்துல
அங்கதான் அந்த தொட்டி உள்ளதான்
என்ன பண்ணா?
அவுத்துட்டான்.
அவுத்துட்டு என்ன பண்ண அப்புறம்?
ஐயோ
அடா பாவி, இரு பார்வை இல்லாத நீ ஒரு பெண்ணை கெடுத்து பைத்தியக்காரியாக்கி விட்டான். ஏய், புறப்பட்டு வாடா. ஏய், இப்பொழுது புறப்பட்டு வா.
ஐயா
மன்னரிடத்தில் அழைத்து செல்கிறேன்.
ஏய், எங்க போறா?
ஐயா நிறுத்துங்க ஐயா,
கம்முன்னு பாடு, மாட்டி போறோம் மாட்டி போறோம். கம்முன்னு பாடு.
நிறுத்துங்க ஐயா, நிறுத்துங்க. அவ யார் தெரியுமா? அவ என் தங்கச்சி ஐயா, தங்கச்சி ஐயா, அவ என் தங்கச்சி ஐயா, தங்கச்சி
பைத்தியத்தை என் தலையில கட்டி வாங்க
ஐயா. இரு கண்களை தெரியாமல் அனாதையாக இந்த கானகத்தில் வருகின்ற நேரத்தில் என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றவள் என் தங்கச்சி ஐயா.
நேரத்தில்
நாங்கள் சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
சாதாரண ஏழை
நான் யார் தெரியுமா? நான் ஒரு நாட்டு இளவரசன் ஐயா, ஒரு நாட்டின் இளவரசன்.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசர், ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசர் இரு பார்வைகளை இழந்து இந்த கானகத்தில் தாடி அளக்க
ஆமா ஐயா, ஆமா ஐயா. ஐயா என்னையா செய்வது? விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது. என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாமல் ஆட்சி செய்யும் சத்தியபுரி நாடுதான் என்னுடைய நாடு ஐயா, சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாடு.
என் தந்தையோ சத்தியசீல மன்னன், என் தாயோ சத்தியவதி.
சத்தியசீல மன்னர் சத்தியாவதி.
இவருக்கு மூன்று செல்வங்கள் நாங்கள் பிறந்தோம் ஐயா.
மூன்று குழந்தைகள்.
இரண்டு ஆண் செல்வம், ஒரு பெண் செல்வம். என்னுடைய அண்ணன் பெயரோ மாறன், என்னுடைய பெயரோ முத்து. என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
முத்தழகி
ஐயா, நாங்கள் மூவரும் இந்த சத்தியபுரி நாட்டில் சீர சிறப்புடன் வாழ்ந்து வந்த அன்று ஒரு நாள்